ஒரு வழியா இந்தியா அமெரிக்கா மெகா டீல் முடிஞ்சிடுச்சு. ஆனா கடந்த ஒரு வருஷமா நடந்த மிரட்டல்கள், ஈகோ மோதல்கள், திடீர் திருப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு கட்டத்துல இந்தியாவுக்கு இனி அமெரிக்கா கூட வியாபாரமே கிடையாதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாச்சு. ஆனா இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் சுமூகமா முடிஞ்சிருக்கு. ஐம்பது சதவீத வரிய பதினெட்டு சதவீதமா ட்ரம்ப் குறைச்சிருக்காரு. இது எப்படி சாத்தியமாச்சு? டெல்லிக்கும் வாஷிங்டனுக்கும் நடுவுல நடந்த அந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் என்ன? இதுதான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற விஷயம். வணக்கம், இது ஒரு special news story, Delhi to Washington. India America ரெண்டுமே நட்பு நாடுகள்னு உலகத்துக்கு முன்னாடி கைகுலுக்கிட்டாலும் வர்த்தகம்னு வரும்போது ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காத கில்லாடிகள். நேத்து திங்கக்கிழமை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகியிருக்கு. இதன்படி இந்திய பொருட்கள் மேல அமெரிக்கா விதிச்சிருந்த ஐம்பது சதவீத வரி இப்போ பதினெட்டு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த பதினெட்டு சதவீத வரி குறைப்புனால தமிழ்நாட்டோட திருப்பூர் பின்னலாடை தொழிலிருந்து காஞ்சிபுரம் பட்டு வரைக்கும், ஏன் ஐடி செக்டர் வரைக்கும் மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுது. ஆனா இந்த ஒரு வருஷ பயணம் இருக்கே, அது ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரி ரொம்பவே பரபரப்பானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரைக்கும் என்னென்ன நடந்ததுன்னு வரிசையா பார்ப்போம். கதை ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம். அப்போதான் அதிபர் ட்ரம்ப் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிடுறாரு. அமெரிக்காவுக்கு வர்ற மத்த நாட்டு பொருட்கள் மேல அதிக வரி போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு அவர் வச்ச பேரு ரெசிப்ரோக்கல் டாக்ஸ், அதாவது பரஸ்பர வரி. குறிப்பா இந்தியா மேல அவருக்கு ஒரு கோபம் இருந்தது. இந்தியா எங்க பொருட்கள் மேல அதிக வரி போடுறாங்க, அதனால நாங்களும் இந்தியா மேல இருபத்தைந்து சதவீத வரி போடுறோம் அப்படின்னு சொன்னாரு. இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய ஷாக். ஏன்னா அமெரிக்கா தான் இந்தியாவோட மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி. ஆனா இங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சாரு ட்ரம்ப். இந்த வரியை அறிவிச்ச சில நாள்லயே, சரி தொண்ணூறு நாளைக்கு இந்த வரியை நிறுத்தி வைக்கிறேன், அதுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு ஒரு ஜன்னலை திறந்து வச்சாரு. இங்கேதான் இந்தியாவோட ராஜதந்திரம் ஆரம்பிச்சது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியாவுக்கு பயணம் செஞ்சாரு. அப்போ பல விதிமுறைகள் பேசப்பட்டது. ஜூலை ஒன்பதாம் தேதிக்குள்ள ஒப்பந்தம் கையெழுத்தாகும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா நிஜமாவே நிலைமை அவ்வளவு சுலபமா இருந்ததா? அதுதான் இல்ல. இடையில ஒரு சின்ன விஷயம், இந்த வரி குறைப்புனால நம்ம நாட்டு பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையிலான குழு அமெரிக்கா போனாங்க. பேச்சுவார்த்தை ரொம்ப சீரியஸா போயிட்டு இருந்தது. ஆனா அந்த சமயத்துல ஒரு பெரிய முட்டுக்கட்டை வந்து நின்னுச்சு.
அதுதான் விவசாய இறக்குமதி வரி.
அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க உங்க ஊர் ஐடி பொருட்களுக்கு வரி குறைக்கிறோம், பதிலுக்கு எங்க ஊர் ஆப்பிள், பாதாம் போன்ற விவசாய பொருட்களுக்கு நீங்க வரிய மொத்தமா நீக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ஆனா இந்தியாவோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவா இருந்தது. நம்ம ஊர் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிற எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாதுன்னு இந்தியா பிடிவாதமா இருந்தது. இதனால ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ட்ரம்ப் விடுத்த ஒரு முக்கியமான அழைப்ப பிரதமர் Modi நிராகரிச்சாரு. சரியான உடன்பாடு வராம நான் அமெரிக்கா வரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு மறைமுக செய்திய இந்தியா அங்க பதிவு செஞ்சுது. இதனால பேச்சுவார்த்தையில ஒரு பெரிய விரிசல் விழுந்தது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதுதான் இந்த ஒப்பந்த பாதையிலேயே ரொம்ப மோசமான மாசம்னு சொல்லலாம். அமெரிக்கா போன இந்திய குழு எந்த முடிவும் இல்லாம வெறுங்கையோட திரும்பி வந்தாங்க. பியூஷ் கோயல் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு வர்த்தகத்தை விட தேசிய நலன் தான் முக்கியம்னு கராரா பேசிட்டாரு. இத கேட்ட ட்ரம்ப் சும்மா இருப்பாரா? உடனே ஒரு அதிரடி ஆக்ஷன் எடுத்தாரு. இந்தியாவுல இருந்து வர்ற எல்லா பொருட்கள் மேலையும் இருபத்தி ஐந்து சதவீத வரிய அமல்படுத்திட்டாரு. அது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருந்த அந்த சூழல்ல இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்தலனா இன்னும் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் தொனியில பேசினாரு. இப்ப புரியுதா இது எவ்வளவு சிக்கலான விஷயம்னு?
இந்த இடத்துல நாம ரஷ்யா ஆயில் அரசியலை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவுக்கு ரஷ்யா மேல கோபம். அதனால உலக நாடுகள் யாரும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனா இந்தியா என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை ஏறாம இருக்கணும்னா மலிவு விலையில கிடைக்கிற ரஷ்யா ஆயில் தேவைன்னு முடிவு செஞ்சாங்க. இத அமெரிக்கா ஒரு பெரிய துரோகமா பார்த்தாங்க. இதன் விளைவா ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. இந்தியாவுக்கான இறக்குமதி வரியை இருபத்தி ஐந்து சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதமா உயர்த்தினாரு. அமெரிக்காவோட ஒரு நட்பு நாட்டுக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச வரி இதுதான். இது இந்திய தொழிலதிபர்கள் மத்தியில ஒரு பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்துச்சு. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை எதிர்க்க நினைச்சா அவங்க மேல நூறு சதவீதம் வரி போடுவோம் அப்படின்னு கூட ட்ரம்ப் மிரட்டினாரு. இதனால ஆகஸ்ட் கடைசி வாரத்துல டெல்லியில நடக்கவிருந்த ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை அப்படியே ரத்து செய்யப்பட்டது. நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருந்தது. செப்டம்பர் மாசம் வந்தப்போ ட்ரம்ப் கொஞ்சம் இறங்கி வந்தாரு. பிரதமர் Modi யை என்னோட நெருங்கிய நண்பர்னு சொல்லிக்கிட்டே நாங்க சீக்கிரம் பேசி தீர்ப்போம்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. ஆனா அக்டோபர் மாசம் மறுபடியும் ஒரு குழப்பம். இந்தியா ரஷ்யா எண்ணெயை நிறுத்துறதா எனக்கு Modi வாக்குறுதி கொடுத்திருக்காருன்னு ட்ரம்ப் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. ஆனா இந்திய வெளியுறவுத்துறை இதை உடனே மறுத்தாங்க. நாங்க அப்படி எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, தேசிய நலன்தான் முக்கியம்னு சொன்னாங்க.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த இழுபறி நீடிச்சது. ரெண்டு பக்கமும் யாருமே இறங்கி வர்றதா தெரியல. சர்வதேச ஊடகங்கள்லாம் என்ன எழுதினாங்கன்னா, இந்தியா அமெரிக்கா உறவு இனி பழையபடி இருக்காது அப்படின்னு எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனா டிசம்பர் மாசம் ஒரு திருப்புமுனை நடந்தது. பிரதமர் Modi யும் அதிபர் ட்ரம்ப்பும் போன்ல பேசினாங்க. இந்த உரையாடல் ரொம்ப நேரம் நடந்ததா சொல்லப்படுது.
இதுல தான் அந்த பனிப்போர் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம், அதாவது போன மாசம், புது உற்சாகத்தோட ரெண்டு நாடுகளும் மேஜையில உட்காண்டாங்க. அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் என்ன சொன்னார்னா, நாங்க ஒப்பந்தத்துக்கு ரொம்ப நெருங்கி வந்துட்டோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தாரு. கடைசியா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த அறிவிப்பு வெளியானது. அமெரிக்கா ஐம்பது சதவீத வரிய பதினெட்டு சதவீதமா குறைச்சது. இதுல இந்தியா என்ன விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, சில அமெரிக்க தயாரிப்புகளுக்கு இந்தியா வரிய குறைக்க ஒத்துக்கிட்டதா அறிக்கைகள் கூறுவது. ஆனா ரஷ்யா ஆயில் விஷயத்துல இந்தியா ஒரு பேலன்ஸ்டு முடிவை எடுத்திருக்கு. அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெய ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள வச்சுக்க இந்தியா சம்மதிச்சிருக்கலாம்னு சில நிபுணர்கள் சொல்றாங்க. இதன் பின்னணி என்னன்னா, ட்ரம்ப் ஒரு பிசினஸ்மேன். அவருக்கு அமெரிக்காவோட லாபம் முக்கியம். அதே சமயம் இந்தியாவை முழுமையா பகைச்சுக்கிட்டா அது சீனாவுக்கு சாதகமா போயிடும்னு அவருக்கு தெரியும். இந்த ஒரு கணக்கு தான் இப்போ இந்த ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கியிருக்கு.
சரி, இந்த ஒப்பந்தத்தினால சாதாரண மக்களுக்கு என்ன லாபம்? முதலாவது, இந்தியாவோட ஐடி நிறுவனங்களுக்கு அமெரிக்காவுல பிசினஸ் பண்றது இப்போ ரொம்ப சுலபமாகும். ரெண்டாவது, டெக்ஸ்டைல் மற்றும் லெதர் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு அந்த முப்பத்தி ரெண்டு சதவீத வரி குறைப்புங்கிறது மிகப்பெரிய லாபம். இதனால லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் நம்ம ஊர்ல உருவாகும். மூணாவது, அமெரிக்காவோட ஆப்பிள் ஐபோன் அல்லது மத்த டெக்னாலஜி பொருட்கள் இந்தியாவுல இன்னும் மலிவா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்க மனசுல சில கேள்விகள் இருக்கலாம். ஏன் பூஜ்ஜியம் சதவீத வரி போடல? பதினெட்டு சதவீதம்ங்கிறது அதிகம் இல்லையா? இத பத்தி சில பொருளாதார வல்லுநர்கள் சொல்றது என்னன்னா, அமெரிக்கா மத்த நாடுகளுக்கு இருபத்தஞ்சுல இருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் வரி போடுறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவுக்கு பதினெட்டு சதவீதம்ங்கிறது ஒரு கௌரவமான டீல் தான். இன்னொரு கேள்வி, இந்த ஒப்பந்தம் நிரந்தரமானதா அப்படின்னு கேட்டா, சர்வதேச அரசியல்ல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனா இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு ஸ்டேபிளான சூழலை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒட்டுமொத்த பயணத்துல இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். ஒரு நாடு பலமா இருந்தா மட்டும்தான் மத்த நாடுகள் நம்ம பேச்ச கேக்கும். மிரட்டல்களுக்கு பணியாம, இந்தியாவோட சுயசார்பு கொள்கைய விட்டுக் கொடுக்காம பிரதமர் Modi தலைமையிலான குழு இந்த டீலை முடிச்சிருக்காங்க. அதே சமயம் ட்ரம்போட பிடிவாதமான குணம் எப்படி ஒரு வர்த்தக போரையே உருவாக்க வல்லதுங்கிறதும் நமக்கு தெளிவா தெரிஞ்சது. இது ஒரு வகையான கிவ் அண்ட் டேக் பாலிசி தான்.
இந்த வரி குறைப்புனால இந்தியாவோட ஜிடிபி ஒரு சதவீதம் வரைக்கும் உயரும்னு சில நிதி நிறுவனங்கள் கணிச்சிருக்காங்க. குறிப்பா அமெரிக்காவில இருக்கிற இந்திய வம்சாவளியினருக்கும் இது ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அவங்க இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யற பொருட்களோட விலை குறையும். ஆனா இங்க ஒரு முக்கியமான சவாலும் இருக்கு. பதினெட்டு சதவீத வரிய சமாளிக்கிற அளவுக்கு நம்ம ஊர் பொருட்களோட தரம் இருக்கணும். அப்போதான் நாம உலகச் சந்தையில போட்டி போட முடியும்.
வரப்போற மாசங்கள்ல இந்திய நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையை எப்படி ஆக்கிரமிக்க போறாங்கங்கிறது தான் இனிமே நாம பார்க்க வேண்டிய சுவாரஸ்யமான விஷயம். சரி, இப்போ ஒரு முக்கியமான தகவல். இந்த ஒப்பந்தம் நடந்த கையோட அடுத்த கட்டமா இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் பத்தியும் பேச்சுவார்த்தை நடக்க போறதா சில செய்திகள் வருது. அதாவது அதிநவீன ட்ரோன்கள் மற்றும் ஜெட் என்ஜின் தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு வழங்க அமெரிக்கா தயாரா இருக்காங்க. வர்த்தகத்துல ஆரம்பிச்ச இந்த இணக்கம் இப்போ ராணுவ ரீதியாவும் பலப்பட போகுது. இது அண்டை நாடுகளான சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியா அமையலாம். ஏன்னா ஆசிய பிராந்தியத்துல இந்தியாவோட செல்வாக்கு இதன் மூலமா இன்னும் அதிகமாகும். இது ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் கேம். இந்த கேம்ல இந்தியா இப்போ ஒரு வின்னிங் பொசிஷன்ல இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்ல மிரட்டலா ஆரம்பிச்ச ட்ரம்ப்போட ட்வீட்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில ஒரு நட்புறவு ஒப்பந்தமா மாறி இருக்கிறது ஒரு பெரிய அரசியல் வெற்றி தான்.
இதன் பின்னணியில இருந்த இன்னொரு விஷயம் அமெரிக்காவுல நடக்கிற உள்நாட்டு பொருளாதாரம். அங்கே பணவீக்கம் அதிகமா இருந்ததால இந்தியா போன்ற நாடுகள் கிட்ட இருந்து மலிவான பொருட்கள் வர்றது அவங்களுக்கும் தேவையா இருந்தது. அதனால தான் ட்ரம்ப் இப்போ இறங்கி வந்திருக்காருன்னு சொல்லலாம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அரசியல்ல எதுவுமே சும்மா நடக்காது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாப கணக்கு இருக்கும். அந்த லாப கணக்கு இப்போ இந்தியாவுக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இது இந்தியாவோட பொறுமைக்கும் ராஜதந்திரத்துக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி. ஒரு வழியா பதினைந்து மாச போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கு. ஓகே, இப்போ கடைசியாக இந்த இந்தியா அமெரிக்கா வர்த்தக டீல் பத்தி உங்களோட கருத்து என்ன? பதினெட்டு சதவீதம் வரிங்கிறது சரியான முடிவுதானா, இல்ல இன்னும் குறைச்சிருக்கலாமா? இதனால தமிழ்நாட்டு தொழில்துறையினருக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் அல்லது லாபங்கள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட ஆழமான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதலை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.